அந்த கிராமத்தை தூக்கத்தை தூக்கி பிடிச்ச டிர்ரு.
டேய் அட சண்டைக்கு பயந்து சண்டைக்கு பயந்து சண்டைக்கு பயந்து ஓடி போனைய அட விதிய கண்டிப்பா. அட சண்டைக்கு பயந்து ஓடி போனவா அட விதிய கண்டிப்பா. அட சத்த வித்தக பேச வந்தாயோ அட விதிய கண்டிப்பா. அட சத்த வித்தைகள். டேய் குருன்னு ஓடி வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு பயந்து போயிட்டு எங்க உத்து பார்த்துட்டு அப்படியே மூஞ்சி பார்த்த உடனே பயந்து ஓடி போட்டீங்க ரெண்டு பேரும்.
ஆமா, உத்து பார்த்து. ஆமா, இப்ப ஏதோ தேக்கு மாத்தி பேசு.
இப்ப வந்து போயிட்டு
ஆனால் மைத்துனா,
ஆமா, இரு இரு, அவர் சொல்லி தானே இருக்கிறாரு.
சத்த வித்தைகள் பேச வந்துக்கிறீங்களா?
ஆனால் மைத்துனா,
மாமா வீரமணி, நான் போய் சண்டைக்கு போற பயந்து போலாம் நானு.
ஓ, ஆமா, போக மாட்டேன் எனக்கு தெரியும்.
சொல்லு பார்க்கலாம். நான் போய் சண்டைக்கு போவேனா?
ஆமா,
மைத்துனா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த கர்ணனை பார்த்து என்னுடைய ஆசை நிறைவேற்றுறியா?
மாமா என்ன மாமா ரொம்ப நான் என்ன மாமா உங்க சொல்லு மாமா, சொல்லு மாமா.
அந்த கர்ணனை பார்த்து இதே கர்ணன் ஒக்கால போயின்னு 3 நிமிஷம் சொல்லலாம்.
வாடா சண்டைக்கு.
இதான் நான் கேட்கணும், இதான் நான் கேட்கறேன், இதான் நான் கேட்கறேன்.
இதான் நான் பார்க்கணும்.
அடே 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 கர்ணா உங்க உக்காலா போய் வரா சண்டைக்கு. அடே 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 திருட்டு உக்காலா போய் கர்ணா வரா சண்டைக்கு. மாமா சொல்லிட்டேன் மாமா, போதுமா?
ரெண்டு இன்னும் ஒரு முறை சொல்லு.
ஒண்ணு வர முறையா? அடே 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 கர்ணா உங்க உக்காலா போய் வரா சண்டைக்கு.
மைத்துனா, இப்பதான் எனக்கு பால் குடிச்ச மாதிரி சபாஸ் ஆகுது.
சபாஸ் சபாஸ்.
நாங்க அங்க போல சண்டை போடா கூட நாங்க
தாத்தா
மாமா
பேசிப்போம்.
தாத்தா, பார்த்தாயா அர்ஜுன என்ன கேட்டான்?
ஓ ஆ ஆ ஆ ஆமா ஆ
அடே உக்கால போய் வாடா சண்டைக்கு 3 வாட்டி கேட்டான்.
தண்ணிக்குதா போடுறா,
நீ என்ன பண்ற?
ஆ
அவனுக்கு பதிலா
தண்ணி
ஆ
அடே அர்ஜுன உக்கால போய்
தண்ணிக்குதா?
ஆ
திருட்டு தேவடியா பையா வாடா சண்டைக்கு கூப்பிடு கூப்பிடா.
அடே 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 அர்ஜுனன் சல்லி மொக்கால ஓய்.
ஜல்லி உக்கால போயா. ஏய் ஏண்டா உனக்கு ரத ஓட்டம் வந்ததுக்கு என்ன திட்டுற?
ஓஹோ
உனக்கு ரத ஓட்டத்துக்கு பையா போற பத்தியா?
டேய் மாத்தி சொல்லிட்டேனா திரும்ப சொல்றேன்.
போலதான் கூப்பிடும் போய் நான்.
அடே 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 அர்ஜுனன் சல்லி மொக்கால ஓய்.
ஏய் அர்ஜுன சொல்றானா என்ன சொல்றேன் நியாயமா இது?
ஓ
இரா கை வலி.
ஆமா, அவனுக்கு தான் நான் யாருன்னு தெரியாது, அவன் எனக்கு யாருன்னு தெரியும்ல.
ஆமா ஆமா, ஓ அவன் தம்பி மாதிரி.
நான் சொல்லலாமா? ஆ
சரி விடு.
டேய் இவன் எப்படி எப்படி தெரியுமா? அட அண்டமலர்ந்த
என் கூட யாருக்கு இருக்காங்க?
அண்டமலர்ந்த மாய கிருஷ்ணனா எதிரே ஆடாடா கர்ணா, ஆடாடா கர்ணா, ஆடாப்பா வீரமணி, என் எதிரில யார்?
ஓ ஏய், நான் வீரமணி இல்ல, நான் ஜல்லி போடா.
ஏய் வாடா சீதர, வாடா
ஆ சொல்லுங்க.
உன் பேர் தாங்க சீதை.
போடா போடா அப்படியே போடா போடா.
டேய் அது
கூத்தா வரணும். ஏடா சீதர, என் பக்கத்துல யாரு இருக்கிறாரு சொல்லு பார்க்கலாம்.
ஓ தெரியலையே யாருன்னு.
பாத்துக்கணுமா தெரியல.
கூடிய ஆதிமாயா.
போடு போடு. என் எதிரில் அண்டா மலர்ந்த மாய கிருஷ்ணன் இருக்க சொல்ல நான் எதுக்குடா பயப்படணும்? ஆடா திருட்டு வக்காலா ஓடி.
ஏய் மாமா, அவன் என்ன பண்றான்?
ஓ ஆமா
தூரத்துல இருந்து வந்து பேசிங்கிறான்.
பேசிக்கிறான்.
அவன் கிட்ட மட்டும் வந்து பேசிட்டானா எட்டி ஒரே ஒரு
ஆமா டேய் மூஞ்சி வேணா குத்துவா. அவனை எட்டி உதறானா என்னை எட்டி உதைக்கிறான் பாரு மக்கள். டேய்
சிவ சிவா சிவ சிவா. மாமா, நான் அவன் நினைச்சு போவதுல 8 வருஷம் மாமா. நீ உட்காரு, ரகத்து ஓட்டு மாமா. மாமா, அவன் கிட்ட மட்டும் என்கிட்ட வந்து வச்சுக்கா, காரியம் தூண் முடிஞ்சிருக்கும்.
ஓ ஆமா இதனால எட்டி ஓட விடாது. அவனை துப்புறானா என் மூஞ்சி துப்புறான் பாரு. இவனை ரதம் ஓட்டுறதுக்கு வையா போறான்.
மாமா வா மாமா, வா மாமா. ஏ அசோக, இவன் எப்பேற்பட்ட ஆளு? ஊர்ல என்ன பண்றான்?
என் பேர்
அட பெண்கள் நஞ்சுடா, அட பெண்கள் நஞ்சுடா, அட பெண்கள் நஞ்சுடா, டேடி பையாலே, அட விதிய கண்டிப்பா, அட பீடிமே டேடி பையாலே, அட விதிய கண்டிப்பா, அட எங்கிருந்து இங்கு வந்தாயோ, அட விதிய கண்டிப்பா, எங்க வந்தாயோ, அட எங்கிருந்து?
பையனே
டேய் ஸ்ரீதரா, இவன் என்ன பண்றான் நமக்கு தெரியாதா?
நம்மளுக்கு தெரியுங்க,
அம்மா என்ன பண்றான் நம்மளுக்கு தெரியாதா?
நம்மளுக்கு தெரியுது எல்லாம்.
இப்படி வர்றது நான் பொண்ணுங்களுக்கு நாட்டியம் சொல்லி கொடுக்குற போட்டு அட்டு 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 அப்படின்னு ஆடி வந்துக்கிற பொட்டை கம்முனாட்டி. இதோ இவன் உட்காந்துக்கிறான் பாரு டிர்ரு, அவர் உட்காந்துக்கிறான் பாரு உக்கால வரையும் டிர்ரு.
எட்டி விட்டு போற போடாத.
ரெண்டு பேரும் இவன் ஒரு அரை பொட்டை, அவன் ஒரு முக்கா பொட்டை, ரெண்டு பொட்டையும் சேர்ந்துட்டு எங்கிட்ட சண்டை செய்ய வந்துக்கிறாங்க.
ஆமா
ஆடாடா போகணும்.
நான் பொண்ணுங்க தேடி நான் போக மாட்டேன்.
ஓஹோ.
எப்படி நான் போத்தீங்கன்னா பாத்துக்கிறியா?
ஆ பாத்துக்கிறேன்.
32 அழகு படைத்தவன்டா.
நான் போக மாட்டேன் அழகை தேடி. என் அழகை பார்த்து யாரா வந்து மடிதுங்க
ஆ ஓ
ஏய் அங்க
ஆமா
மடிதுங்க.
உட்காந்துக்கிறவன்ட்டு எல்லாத்தையும் லைனா சொல்லுவான்.
32 அழகு படைத்தவன்டா என்னுடைய மைத்துனன்.
உன் அழக மகாராஜா, உன் அழகை பார்த்து இன்ஸ்டாகிராம் எல்லாரும் ஃபாலோ ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க.
உலகத்திலே முருகன் அழகு, ரெண்டாவது என்னுடைய மைத்துனனாகிய அர்ஜுன் அழகு. 32 அழகு படைத்தவன்.
ஆமா
திருப்பூர்ல தான் இருக்கிறேன். ஓ ஆ
இவன் தான் வந்துக்கிறான். நான் இந்த மண்ணு நாட்டுக்காக சண்டைக்கு வந்துக்கிறேன்.
ஆஹா.
எப்படி இவன் வந்துக்கிறான்?
மண்ணுக்காக சண்டை.
எதுக்கு?
பிடி பிண்டத்துக்காக, பிண்டத்துக்காக, பிண்டத்துக்காக சண்டைக்கு வந்தவா ஆடாடே கண்ணா. பிண்டத்துக்காக சண்டைக்கு வந்தவா ஆடாடே கண்ணா. தட்டு வித்தகம் பேச வந்தாயோ ஆடாடா கண்ணா. தட்டு வித்தகம் பேசும். எப்படி பிடி பிண்டத்துக்காக நீ சண்டைக்கு வந்தவன், நீ போய் என்ன சொல்றியாடா?
சோத்துக்காக துரியோதன வீட்டுல சோத்துக்கு வாங்கி பத்தியா?
எங்க வீட்டு கரணை தீக்க வந்துக்கிறான்.
டேய் மாமா.
கர்ணா, அவன் என்னன்றான், அவன் வந்து மண்ணுக்கு சண்டைக்கு வந்துக்கிறானா, நீ எதுக்கு வந்துக்கிறா?
ஆ ஆமா. ஆ
துரியோதனன் கிட்ட வாங்கி தின்ற பத்தியா தண்டை சோறு, அந்த சோத்துக்கு வாங்கி சண்டைக்கு வந்துக்கிறான்.
நீ பிண்டத்துக்காக சண்டைக்கு வந்த உனக்கே அம்மா தெரியும்னா, நான் மண்ணுக்காக நான் நாட்டுக்காக சண்டைக்கு வந்துக்கிறேன்டா. திருட்டு வக்காலா ஓடி அசோக
பால்ரா,
டேய், பால் குடித்து விட்டு
கரெக்டா சொன்னா.
பகை நினைக்கூடாது.
பகையை நினைக்க கூடாது.
பால் குடித்த வீட்டிற்கு பகை நினைக்க கூடாது.
ஏய் சீதரா, இப்ப என்ன தைரியத்துல பேசுறாமா?
ஓ எப்படியா?
அட கரத்தில் காண்டிப்பா, அட கரத்தில் காட்டுவா, அட கரத்தில் காட்டுவா இருக்கும் என்றுமே. அட பிரிய கண்டிப்பா, அட கரத்தில் காண்டிப்பா இருக்கும் என்றுமே. அட திருட்டு விதையா, அட சட்ட விதைகள் பேச வந்தாயோ அதே விஜயா, அட சட்ட விதைகள். ஏய், என்ன இப்ப அவன் கையில என்ன இருக்குது? அந்த கரத்துல இருக்கிற அந்த காண்டிபா
இல்ல
காண்டிப்பா
சொத்த, அந்த காண்டிபா வச்சுன்னு ஐயோ நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துடுறா. போடா கமலடி போடா.
மாமா
அவன் கையில என்ன
தெரிவிப்பா
அவங்க என்ன தெரியுமா? அட கரத்தில் நாகம்,
கண்டிப்பா
அட கரத்தில் இருக்கும், கரத்தில் இருக்கும்
அட கரத்தில்
இருக்குது என்றுமே. அடடே கர்ணா,
கரத்தில் நாக இருக்கும் என்றுமே.
அடடே கர்ணா, கரத்தில் நாகம் இருக்குது என்றுமே. அடடே கர்ணா,
கரத்தில் நாக இருக்கும் என்றுமே.
பேச வந்தாயோ அடடா கர்ணா, அடடா கர்ணா. மாமா அவன் கையில இருக்குது பாரு,
தெரிவிப்பா அர்ஜுனா. அது என்ன தண்ணி பாம்பு?
அது அம்மா பூச்சி, இந்த அம்மா பூச்சி, தண்ணி பூச்சி, தண்ணி பூச்சி பாம்பு நான் அப்படியே பயப்படுவேன் மாமா.
ஆமா,
சொல்லு பார்க்கலாம், அதுக்கு எதுக்கான செத்த நொல்ல பாம்பு அது?
பயப்படக்கூடாது மாமா, பயப்படக்கூடாது. கெட்ட பாம்பு வச்சுன்னு விளையாண்டு
ஏய் மாமா, என்ன பண்ணாவா?
ஓ
நம்ம கையில இருக்குது.
பாபுக்குதுன்ட்டான்.
இவ்வளவு நேரம் நம்ம அமைதியா இருந்தோம், இவனே ஞாபகம் கத்துக்கிட்டான்.
உடனே 40.
அந்த நாகமான கையில எடுத்தான் கர்ணன்.
ஆமா
நாகமான கையில எடுத்தான்.
நிறுத்துறா, நிறுத்துறா.
என்னடா அடாசி, என்னடா இது? முத முதல்ல நாகாஸ்திரம் எடுத்து விடலான்னு போறேன்,
ஆளாடி போயிடுங்க போச்சுங்க.
ஆமா.
முத முதல்ல வந்து தடுக்கிறியா?
ஆனா கர்ணா, இந்த நாகக்கடை எதுக்கு குறி யாருக்கு வச்சிருக்க குறி?
என்னையா?
அர்ஜுனுக்கு தானே.
அர்ஜுனன் சிரத்துக்கு வச்சிருக்கான், சிரத்துக்கு வேற எங்க வைக்கணும்?
எதுக்கு நேரா? அது தவறான குறி. அதை ரதம் ஓட்டக்கூடிய ஆள் மாலாய கண்டன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் ஒரு சூதுக்காரன். ஏன்னா சூது மார்க்க செய்து சூது செய்து விடுவான். அதனால இந்த நாவுக்கோ மார்பு உந்திக்கோ தொப்புளுக்கோ நாவுக்கு நடு மார்புல விட்டா அந்த அர்ஜுனன் உயிர் நம்ம கையில இருக்குது.
ஆ அப்படி விட முடியாது, அப்படிலாம் விட முடியாது.
ஓ ரதம் ஓட்ட முடியாது போடா மயிறு.
மாமா மாமா வா மாமா, வா மாமா, வா மாமா, எங்க மாமா போற? வா மாமா. என்ன திருப்பி சொல்லு.
ரதம் ஓட்ட நான் முடியாது. என் பேச்சை கேட்டா நான் ஓட்டுவேன், இல்லைன்னா ஓட்ட மாட்டேன்.
ஆ
சம்பளத்தை கூட நான் போறேன். நான்
மாமா வா மாமா, வா மாமா, கேக்குறேன் மாமா, வா மாமா,
என் பேச்சை கேட்கறியா? அந்த பயம் இருக்கட்டும்.
என் பேச்ச கேட்டா ரதம் ஓட்டுவேன், இல்லைன்னா ஓட்ட மாட்டேன்.
அதான் முடியாது.
கரெக்டா என் சம்பளம் 2800 1800 கொடுங்க, போயிட்டு வரேன்.
அதான் முடியாது.
டேய் அதான் முடியாது.
ஓ முடியாதா? என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா?
ஆ
நீ இப்ப ஜல்லிய மாமா சொல்லிதான் நாகபாரத் விட்டா.
ஆமா, ஊர்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, கர்ணன் போய் அர்ஜுனன் ஒன்றும் கொடுக்கல.
ஓ போர்ல சம போய்
அர்ஜுனன் கொன்னது இல்ல, ஜல்லியன் சொன்னா, ஜல்லியன் சொன்ன மாதிரிதான் கர்ணன் நாகபாணத்தை விட்டான், அதனாலதான் கர்ண ஜெயிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க.
உனக்கு இல்ல ஜல்லிய சொன்னா. ஆ ஆமா, ஒரு நாளைக்கு 60 கிலோ. ஆமா.
அப்படி என்ன ஆகுது?
ஆ ஓ ஏய் நான் ரதம் ஓட்ட முடியாதுடா, போடா போடாவா?
அப்படி இல்லை மாமா, நீ சொல்ற முடியும் என்னால விட முடியாது. ஏய் போடா,
ஏய் போடா போடா புண்டன்றான் பாரு அம்மா.
ஏய் போடா,
எது போனால் எது வந்தாலும்
அட எது போனால் எது வந்தால் எனக்கே என்ன,
எது போனால் எது வந்தா எனக்கே என்ன?
என் மதி சரி மாதிரி இருந்த மயிறு செல்லிமா போடா.
போடா நான் போறேன்.
ஏய் என்ன செய்தா பூமாதேவி
ஆ
இல்லை ஏறுறத தாண்டி வச்சேன்னு தங்கா பூமாதேவி,
நீ சொல்லு, பூமாதேவி தான்.
சுவாமி,
முன்னொரு காலத்தில் என்னிடத்தில் என்ன வார்த்தை தெரிவித்தாய்?
பூமி பாரத்திற்க வேண்டும் என்று முறையிட்டேன்.
ஆமாம், ஆனால் தங்கா, இப்பொழுது அது பூமி பாரம் தீரக்கூடிய நேரம் வந்து விட்டது.
ஆமா,
கர்ணனானவன் என்னுடைய மைத்துனாக விளங்கக்கூடிய பஞ்ச பாண்டவர்கள் அர்ஜுனன் மீது நாகக்கணை விடுகிறான்.
அர்ஜுனன் மீது நாகக்கண்ணை விட போகிறான்.
எனக்கோ 12 அடி அங்கலம் எட வேண்டும், தர வேண்டும் தாயே.
ஆனால் சுவாமி, பூமி பாரத்தை தீர்ப்பன் என்றால் 12 அங்கலம் என்ன, 24 அங்கலம் கூட எடுத்துக்கோ.
தெரிவிப்பா தங்கா. ஆமாம், ஆ ஆ அப்படியே ஆகட்டும் தங்கா.
அப்படியே ஆகட்டும்.
ஏய் இந்த பூஜை செய்த கண்ணன் புண்ணிய புண்ணிய மலரெடுத்தான். பூஜை செய்த கண்ணன் புண்ணிய புண்ணிய மலரெடுத்தான். பூஜை செய்த கண்ணன் புண்ணிய புண்ணிய மலரெடுத்தான்.
பூஜை செய்த கண்ணன் புண்ணிய புண்ணிய மலரெடுத்தான்.
ஆசை மந்திரம் சொல்லி
ஆசை மந்திரம் சொல்லி அனுஷ்காரமும் தான் கொடுத்தான்.
ஆசை மந்திரம் சொல்லி திறம்பாய் தான் கொடுத்தான்.
ஆசை மந்திரம் சொல்லி அனுஷ்காரமும் தான் கொடுத்தான்.
அப்பா
அப்பா
அப்பா அப்போ
அப்பா அப்போ நீ இந்த சபதம் உன் சபதம் அது என் சபதம்.
அப்போ உன் சபதம் என் சபதம்.
அப்போ நீ இந்த சபதம் உன் சபதம் அது என் சபதம்.
ஏய் சோம சோம என்று சொல்லி நாரதீர வருகிறேன்.
சொந்த என்று சொல்லி தானிலான
ஏய் சோம சோம என்று
மகாராஜா மகாராஜா என்ன மகாராஜா? நாகேந்திரா நாகேந்திரா
நாகேந்திரா கிடைச்சதா கிடைச்சதா கிடைச்சதா?
கொண்டாந்து.
மகா
இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம்.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம்.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம் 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 ஆச்சரியம்.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம். ஆ, சரி சரியா.
மாமா
தெரியும் மைத்துனா அர்ஜுனா.
ரதத்துல அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஆமாம்.
எப்படி ரதத்துல அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ம். ஆமாம்.
திடீர்வென்று என் திலோரத்தின முடி காணாம போய்விட்டது மாமா.
ஆ.
எனக்கு ஒன்னும் புரியவில்லை மாமா.
ஆனால் மைத்துனா, அந்த உனது வஞ்சகனாகிய
மாமா
கர்ணன்
கர்ணன் ஆனவன் விட்ட நாகக்கனியானது
ஆ
நாகக்கடை விட்டான்.
சர்ப்பமானது அது வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நானோ எனது தங்கையாகிய பூமாதேவியிடத்தில் அபயம் என்று கேட்டேன்.
ஆ ஆமா. ஆ ஆ
எனது தங்கையான பூமாதேவி 12 அங்கல இடம் கொடுத்தார் எனக்கு.
ஆ ஆ ஆ
அந்த நேரத்தில் நீ நான் ரதத்தை கீழே நிறுத்தினேன், கீழே போய்விட்டேன், அழுத்தினேன்.
12 அகல அழைக்கிறேன் உள்ளே.
அந்த நேரத்தில் அந்த தலையானது சிலோரத்தன முடியானது
ம்
அந்த நாகக்கடையை வந்து சிலோரத்தை முடி எடுத்து
மட்டும் போய்விட்டது. சிலோரத்தன முடிமாட்டு சென்று விட்டது.
ஆ
தலைக்கு வந்தது.
தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு.
சரி மாமா, அது உன் வேலை தானே?
ஆமா ஆமா,
என்னுடைய சூழ்ச்சி தான்.
சரி மாமா.
அவன் திருப்பதி போய் தான் மொட்டை அடிப்பான். இவன் எங்கேயோ மொட்டை அடிச்சு வந்துக்கிறான் பாரு.
நாகேந்திரா, நாகேந்திரா, என்ன இது, என்ன இது, என்ன இது?
ஓ ஐயா,
அட
ஏன் மகாராஜா?
அர்ஜுனன் சிரம் கிடைக்கவில்லை.
ஐயா, அர்ஜுன சிரம் கிடைக்கவில்லை, சிலோரத்துல முடி மட்டும்தான் கிடைச்சது.
அட பாவி, அட சண்டாளா, அட துரோகி, அட இதற்காயித்தானை நாளா உன்னை எண்ணி இருந்தேன் பாவி.
ஏன் மகாராஜா?
இதற்காயத்தானே
என் எண்ணம் ஈடராதலை நாகேந்திரா,
ஈடற செய்தார் நாகேந்திரா.
என் எண்ணம் ஈடரவில்லை. அட நாள் ஒன்று களம்பாலை உனக்கு ஊத்தி வாழத்தேன் பாவி. என்ன நானும் அறியா செய்தார் நாகேந்திரா. அட நானும் அறிய செய்தார். அட வெட்கமே உனக்கு எந்த கைக்கு நான் யாயிருந்து.